திருப்தியை ஏசப்பா தருகிறார். ஆமேன். நம்ம எந்த இடத்துலையுமே வந்து நம்ம குறைப்பட்டு போக விடலை. ஆமேன். இந்த 2025 நம்மளுக்கு குறைவாக இல்லை. ஆமேன். எவ்வளோ காரியங்கள் வந்து தடையா இருக்கலாம், ஆனால் அதுக்கும் ஆண்டவர் வார்த்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஆமேன். அவருடைய சமாதானத்தை யாருக்காக வைத்து போயிருக்கிறார்? அப்ப அந்த சமாதானம் இருக்கும்போது ஆபகூக் 2:3, ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
ஆமேன். அது நிச்சயமாய், அது தாமதிப்பதில்லை. ஆமேன். இந்த சமாதானம் யார் யாருக்கு இருந்துச்சோ ரெட்டிப்பான சமாதானம் இன்னும் நம்ம பெறுவோம். எந்த காரியத்தில் நம்ம சமாதானம் இல்லாத ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குறைவாக இருந்தாலுமே வேதம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆமேன். ஏசப்பா நம்மளுக்காக வைத்திருக்கிற நேரம், சமயம், சூழ்நிலைகளை ஏசப்பா இந்த 2026 நம்மளுக்காக நம்மளை தாயின் வயிற்றுல முன்குறித்தவர் நம்மளுக்காக வைத்திருக்கிறார். ஆமேன். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னமும் கூட குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று போடல, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும். அந்த இன்னும் என்ற வார்த்தை என்னன்னா, நம்மளுக்கான திட்டங்கள், நம்மளுக்கான சமாதானம், நம்மளுக்கான ஒரு உயர்வை ஏசப்பா வைத்து கொண்டு தான் இருக்கிறாரு. நம்மளுடைய காத்திருப்பு எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது என்று ஏசப்பா நம்மளை நிதானித்து நம்மளை சோதித்து பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். அப்ப நம்மளுடைய காத்திருப்பு எப்படிப்பட்டவைகளாக இருக்க வேண்டும் என்றால் சமாதானமானவைகளாகவும் இருக்கணும். அதே சமயம் தேவனுடைய சந்நிதியிலையும் அவருடைய பற்றி பிடிக்கிறதுலையும் இருக்க வேண்டும். ஆமேன். அவருடைய வசனத்திலையும் நம்மளுடைய சமாதானம் இருக்கணும். நம்ம உள்ளுக்குள்ள வெளியே நம்ம எவ்வளோ துயரம் கஷ்டம் படலாம். இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்தேன். ஆனாலுமே கூட அவருடைய வார்த்தை நம்மளை என்ன பண்ணுகிறதா, தேற்றுகிறதா இருக்குதான். அதனால தான் வேதத்தில் வாக்கியம் இருக்கிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அப்பொழுது அவர், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
ஆமென். சமாதானம் பண்ணுகிறவர்கள் என்னவா இருக்கிறார்களா? ஆமென். இப்போ நம்ம எவ்வளோ பேர் பாக்கியவான் பாக்கியவதிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? போராடுறோம். எவ்வளோ பெரிய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் கூட நம்ம இது தப்பு செஞ்சுட்டுமே, நம்ம நீதிமானாக இருப்போமோ, நம்ம பாக்கியவானாக இருப்போமோ இல்லையோன்னு. ஆனால் நம்ம அநேகர்களுக்கு போய் நம்ம சமாதானத்தை வெளிப்பட்டோன்னு வச்சுக்கோ, அவங்க உடைந்து போய் இருக்கிற நேரத்தில் போய் நம்மளுடைய உண்மையான சமாதானம், ஆமேன், அவங்கள பற்றி அந்த இடத்துல நம்ம அவங்க கூட சேர்ந்து துக்கப்படுத்திட்டு பின்னாடி வந்து அதை நம்ம மாற்றி பேசுகிறது அல்ல, அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவதும் அவங்களுடைய அந்த சூழ்நிலைகள் மாறுவதற்காக நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுகிறது தான் சமாதானமாக இருக்கிறது. ஏசப்பா இந்த வருஷத்தில் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர். ஆமேன். இதுவரைக்குமே நடத்தி வந்தார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்க தானே? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். ஆமேன் தானே? அப்போ நம்ம இந்த 2026 நம்மளுக்கு என்ன வாக்குத்தத்தம் வரும் நம்மளுக்கு தெரியாது. ஆமேன். ஆனா சொன்னதை செய்பவர், ஆமேன், அதை செய்யும் அளவும் நம்மளை கைவிடுவதில்லை. ஆமேன். அப்போ நம்ம இந்த 2026 நம்மளை எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருந்தோன்னா அவருடைய புத்திரர்களாக ஏசப்பா நம்மளை தேர்ந்தெடுத்து தெரிந்தெடுத்து இன்னுமாய் கூட நம்மளை பயன்படுத்துவார். ஆமேன், ஆமேன். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த 12 மாதங்களும் நம்மளை எப்படி ஏசப்பா நகர்த்தி கொண்டு வந்தார், எப்படி நடத்தி கொண்டு வந்தார்னா எத்தனை பேருக்கு தெரியும் அது சமாதானம் என்றுன்னு? ஆமேன்.
Jesus.
ஏன்னா அவர் வந்து சமாதானம் பண்ணுகிறவர்.
Jesus.
அவர் ஒரு நாளும் நம்மளை கைவிடுவதே இல்லை. ஆமேன். சொன்னதை செய்து முடிப்பார்.
Jesus. Jesus.
ஆமேன். கண்டிப்பா ஏசப்பா இந்த சமாதானம் நம்மளுக்குள்ள இருக்கணும். ஆமேன். நம்ம இங்கிருந்து நகர்ந்து செல்லும் போது ஏசப்பாவுடைய சமாதானம் நம்மளுடைய இருதயத்திலையும் நம்மளுடைய இல்லத்திலையும் நம்மளுடைய உறவினரிலையும் நம்ம வேலை செய்கிற எல்லா இடத்துலையும் சமாதானம் இருக்கணும். ஆமேன். இந்த வார்த்தைக்காக எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி. அன்பின் தேவனே அப்பா, அப்பா இந்த 2025 தகப்பனே அப்பா, நீ சமாதானத்தை எங்களுக்கு தந்தீர் தகப்பனே சப்பா. அப்பா கிரகிக்க முடியாத காரியங்களை அப்பா எங்களுக்காக நடத்தி வந்த தேவன் நீர் ஒருவரே ஆவியானவரே அப்பா. இந்த 25 தகப்பனே நாங்கள் வெற்றிகரமாய் தகப்பனே அப்பா, அப்பா இந்த கடைசி வினாடிகளை நாங்கள் இருக்கிறோம் ஆவியானவரே. சமாதானமாக வைத்ததுக்காய் நன்றி தகப்பனே. நாங்கள் நன்றி உள்ள பாத்திரவான்களாய் தகப்பனே, நீ செய்த எல்லாவற்றுக்காகவும் அப்பா இருதயத்தின் ஆழத்தில் இருந்த ஆவியானவரே நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் தகப்பனேப்பா. நன்றி மறவாத பிள்ளைகளாயப்பா நாங்கள் இன்னும் நகர்ந்து செல்லட்டும் தகப்பனே ஏசப்பா. உடைய வருகை மட்டும் தகப்பனே உடைய சமாதானம் எங்களை தேற்றட்டும் ஆவியானவரே. இந்த 2026 தகப்பனே எங்களுக்கு ஒரு வெற்றியின் ஆண்டாய் தகப்பனே, அநேக சுப காரியங்கள் எழும்புகிற ஆண்டாய் இருக்கட்டும் அப்பா. ஆவியானவரே நீங்க நடத்தி செல்லுங்க. அடியேனும் அறிங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
நாம் யாவரும் அப்படியே எழுந்து நின்று இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசிக்க போகிறோம். ஆவியானவர் காரியத்தை ஜெயமாய் மாற்றும்படியாக எல்லாம் நல்லா வாயை திறந்து தேவனை நோக்கி, ஆவியானவரே நீர் காரியத்தை வாய்க்க செய்வீராக.
Amen.
இதுவரை நீ நடத்தி வந்த கிருபைகளுக்காக, ஓ நீ இதுவரை நடத்தி வந்த உம்முடைய தயவுகளுக்காக ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
Amen.
எங்கள் கிருபை உள்ளவரே நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் வாயை திறந்து நல்ல தேவனை நோக்கி துதித்து இந்த புதிய ஆண்டுக்குள்ள பிரவேசிக்கிற நமக்கு தேவன் மகத்துவமான காரியங்களை அவர் செய்யத்தக்கதாய், தேவன் மகத்துவமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கத்தக்கதாய்.
Hallelujah. Amen. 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 Amen.
ஓ ரபாலா ஷேகா யாந்தா போதரா ரீபாலா ரியாந்தரே ஓ ரபாபா ஷே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. ஆவியானவரே, உம்முடைய மகத்துவத்திற்காய், உம்முடைய கிருபைகளுக்காய், உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி அப்பா. பரிசுத்தரே. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit.
Thank you, Jesus.
Ribala shakada dayantara bodara. Hallelujah. Thank you, Holy Spirit. அடுத்த ஒரு 5 நிமிடம் தேவனுக்கு முன்பதாக, தேவனுக்கு முன்பதாக கர்த்தர் இந்த 25 முழுவதும் நம்மை நடத்தி கொண்டு வந்த தேவனுக்கு நேராய் நம்முடைய இருதயத்தை திருப்பி உன்னதத்தில் வாசம் செய்கிற தேவாதி தெய்வமே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்.
Yes, Holy Spirit.
ரிபாலா ஷகடதனமயாந்தர லே ரிபா ஷகடதடபௌ ரீதடபௌ ஷட்டயாந்தடபா வா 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 வா. Thank you, Holy Spirit. மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம் இயேசு ராஜனா.
பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானவர்.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனாம் சொந்தமாகினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
மகிழ் சொந்தமானார்.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனாம் சொந்தமாகினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாதளத்தில்
இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
சொந்தக்காராய் இருக்கிற இயேசுவை உயர்த்தி எந்த சூழ்நிலையும் இந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காதே.
இந்த
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காதே காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த ஒரு பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே. என்னை நம்பியவர் தந்த ஒரு பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியம். நல்ல கையை தட்டி.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, எப்படி பாடுவேனா இயேசு எனக்கு செய்ததை. என் ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்துமாதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்துமாதாயம் செய்வேன். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னத. நல்ல கரங்களை தட்டி இந்த புதிய ஆண்டுக்குள்ள நாம் பிரவேசிக்கிற நம் துதிகளோடு தேவனை மகிமைப்படுத்தி
இடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் உன்னதத்தின் வல்லமை,
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை.
பொழிந்திடும் வல்லம்.
என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே. ஈசனை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். அவர் வரும் நாளியாது என் உள்ளம் பொங்குதே. என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே.
என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. என் உள்ளம்
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் என் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் என் தேவா.
எங்கள் தேவா
மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின் மாரியாக இங்கு
என்று பொழிந்திட்ட ஆவியே மாரியாக இங்கு பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி,
உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இங்கு பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே. இந்த புதிய ஆண்டில் ஒவ்வொரு பிள்ளையுமாலும் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய அபிஷேகம் ஊற்றப்படுவதாக.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் முன்மாரியாக இங்கு பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இங்கு பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
வேண்டும் எங்கள் தேவா
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி,
பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே,
ஊற்றப்பட வேண்டுமே
உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று
இங்கு பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுவே.
பொழிந்திடுமே.
ஊற்றப்பட உன்னதத்தின் ஆவி ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இயேசுவின் நாமத்தினாலே இப்போது ஊற்றப்படுவதாக,
உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. மாரியாக எங்கள்
ஊற்றப்பட வேண்டுமே.
ஊற்றப்பட வேண்டும் உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. மாரியாக இங்கு பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று திடுமே.
ஊற்றப்பட வேண்டும் ஒவ்வொரு மேலும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஊற்றப்பட வேண்டும் உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
இந்த 26 ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய அபிஷேகத்தினால் நிறைந்து ஆண்டவரே உம்முடைய அந்நிய பாஷையினால பேசி ஆண்டவரே அற்புதங்களும் அடையாளங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணும்படியாய் ஜெபிக்கிறேன்.
மாரியாக பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டும் உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
ஊற்றப்பட வேண்டுமே
பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டும் உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
தேவா.
பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
என்னுள்ளம் தேவன் பால்
தேவன் பால் பொங்கி வழியுதே.
இயேசனை ரட்சித்தார், நான் ஆடி பாடுவேன்.
இயேசனை இரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன்.
அவர் வரும் நாளில என் உள்ளம்
மாரியா என் உள்ளம் பொங்குதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே. என்
தேவன் பொங்கி வழியுதே. தேசத்தை ரட்சித்தார் நான் ஆடி பாடுவேன். அவர்
குமாரியாவே உள்ளம் பொங்குதே, உள்ளம் பொங்கி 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 வழியுதே, என் உள்ளம் பொங்கி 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 வழியுதே.
எப்படி பாடுவேனா இயேசு எனக்கு செய்ததை, எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை. என் ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்துமாதாயம் செய்வேன்.
என் ஆயுள் முழுவதும்
கர்த்தருக்காய் ஆத்தும
ஆத்தும ஆதாயம் செய்வே.
இல்ல உள்ளத்திலிருந்து அப்படியே அவரை நோக்கி பார்த்து, ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா, தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
Yes, Holy Spirit.
எல்லாருடைய கரங்களை அப்படியே உயர்த்தி இந்த புதிய ஆண்டுக்குள்ள.